எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார் என்று பவுல் கூறின வார்த்தையை உலகத்திற்கு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு அழைக்கிறார். கிறிஸ்துவின் நற்செய்தி ஆழம் பொருந்தியது, ஆற்றல் மிக்கது, அனைவருக்கும் உரியது, அன்பை தெரிவிப்பது, அறைகூவல் தருவது. இதை உணர்ந்தவர் அருள் திரு ஜார்ஜ் எஸ் வேதநாயகம். கிறிஸ்துவ சிற்றிலக்கியம் தந்த அருட்கவிஞர் இவர். தொன்னன் தன்னுணர்வு பாடல்களால் தமிழகத்திற்கு அறிமுகமானவர். இசையுடன் பாடல்கள் இயற்றும் ஈடில்லா வரம் கொண்டவர். எளிய இனிய சொற்களால் இறை உணர்வை தூண்டியவர். கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்திட வேண்டும் என்ற துடிப்பும், கிறிஸ்துவோடு இணைந்துவிட வேண்டும் என்ற ஆசையும், கிறிஸ்துவை அறிவித்துவிட வேண்டும் என்ற ஏக்கம் கொண்டவர். பாவ சுமையால் நொந்து சோர்ந்து உழல்வோரே, பாதை தெரியாது பதறி விழுந்து அலறுவோரே, உங்கள் தீவினை தீர்ந்திடும் திருத்தல பேராற்றில் குளித்திட வாருங்கள் என்று கிறிஸ்துவிடம் மக்களை அறகூவி அழைத்தவர் ஜார்ஜ் எஸ் வேதநாயகம். ஜீவனோ மரணமோ, செல்வமோ வறுமையோ, வசையோ இசையோ, பகையோ நேசமோ, ஐயா உமது சித்தமே என் வாழ்வில் ஆகிட வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்திருந்தவர் ஜார்ஜ் எஸ் வேதநாயகம். உந்தன் திருப்பணியை உறுதியுடன் புரிய உதவாத பாவி நான் என்று தன்னை தெரிந்து கொண்ட இவர் கிறிஸ்து காட்டிய ஆன்மீக நெறிகளையும் அருள் நெறி பண்பாடுகளையும் திருமறை கருவூலங்களையும் பாடல்களாக மக்கள் மனதில் பதர் பதிய செய்து நற்பரிசோதனை செய்ய அவர்களை தூண்டினார். கிறிஸ்தவரே, ஒளியும் இருளும் மாறி மாறி வருவது போல நம் இயல்புகளும் மாறுகின்றனவே. முரண்பட்ட இரு தலைவர்களுக்கு பணியாற்றுகிறவர்களே போல் உள்ளீரோ? உங்கள் குற்றத்தை துரும்பாகவும் பிறர் குற்றத்தை இமயமாகவும் எண்ணுகிறோமோ? பொய் பக்தி உடையவராய் மனசாட்சிக்கு கீழ்ப்படியாது வாழ்ந்து வருகிறோமோ என்று மாய்மாலத்தில் உழலும் மனிதரை நினைத்து வருந்தினார். எவரும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய உவமைகளால் போதித்த இவர் கிறிஸ்துவின் சித்தத்தை அனுதினமும் தன் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டி பிறரையும் அவ்விதமே வாழ செய்த மாபெரும் இறை தொண்டர் ஆவார் ஜார்ஜ் எஸ் வேதநாயகம். அன்பரே, நம் வாழ்க்கையால் பிறர் கிறிஸ்துவை கண்டுகொள்ள உதவுகிறோமா? உப்பெடுக்க போனால் உப்பாயிரு, விளக்கெடுக்க போனால் விளக்காயிரு என்று வேதநாயகம் சத்திய வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார். ஆண்டவரே, நீர் காட்டிய வழியில் நான் என்றும் நடக்க எனக்கு அருள் செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.